ஹலோ மக்களே, welcome to healthy Saran சமையல். ஹெல்த்தி சரண் சமையலில் இன்றைக்கி இட்லி தோசைக்கு ஒரு சூப்பரான ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். டெய்லி எப்பயும் செய்கிற மாதிரி சட்னி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமான சட்னி. நீங்களும் எப்படி இருக்குதுன்னு ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காயட்டும். காஞ்ச பிறகு ஒரு கப்பை வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை நல்லா வறுக்கணும். வறுபடணும். வறுபட்டவுடனே தான், பச்சையாக கொஞ்சம் சீக்கிரமாக எடுத்துடாதீங்க. நல்லா வறுபடட்டும். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கரிஞ்சி போயிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளியை வந்து வெட்டி வச்ச தக்காளியை இதோடய சேர்த்துப்போம். சேர்த்து இந்த தக்காளியை நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதங்கட்டும். 3 பல்லு பூண்டு இதோட சேர்த்துருக்கேன். 3 பல்லு பூண்டும் ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் புதினாவும் சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதுவும் நல்லா வறுபடட்டும். நல்லா வதக்கின பிறகு இதை வந்து லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்த உடனே பாருங்கள், இதை கொஞ்சம் ஆற வச்சு மிக்சியில் அதுக்கப்புறம் அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் இன்னும் சற்று நேரத்தில் ஒரு அருமையான சூப்பரான சட்னி டான் டாடாயின். இந்த சட்னியை வந்து கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, ஒரு காஞ்ச மிளகா போட்டு தாளிச்சிக்கினேன்னா சூப்பராக இட்லி தோசைக்கு செம காம்பினேஷனான சட்னி ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஹெல்த்தி சரண் சமையலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Tata, bye bye from Saranya.